இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாவின் ஜெயகம்பீரம் உம்முடைய ஜனங்களுக்குள்ளே இருக்கிறது, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். காண்டாமிருகத்துக்கு ஒத்த பெலன் அவர்களுக்கு உண்டு, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை, ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அருமையானவைகள், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலே இருந்து உதிக்கும், ஒரு செங்கோல் இஸ்ரவேலில் இருந்து எழும்பும், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். எலியாசாரின் மகன் பினெகாஸ் கர்த்தர் நிமித்தம் பக்தி வைராக்கியம் காண்பித்ததினால் இஸ்ரவேல் புத்திரர் மேல் உண்டான உக்கிரத்தை திரும்ப பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பினெகாஸ் தேவனுக்காக பக்தி வைராக்கியம் காண்பித்ததினால் அவனுக்கும் அவனுக்கு பின்பு அவன் சந்ததிக்கும் நித்திய ஆசாரிய பட்டத்திற்குரிய உடன்படிக்கை உண்டாயிருக்கும் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். இதோ அவனுக்கு என் சமாதானத்தின் உடன்படிக்கையை கட்டளையிடுகிறேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேல் ஜனங்களை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல இஸ்ரவேல் ஜனங்களை சுமந்து வந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்தின் கீழ் எங்கும் உள்ள ஜனங்கள் உன்னாலே திகிலும் பயமும் அடையும்படி செய்வேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். யோசுவாவே இந்த ஜனங்களுக்கு முன்பாக கடந்து போய் அவனே நீ காணும் தேசத்தை அவர்களுக்கு பங்கிட்டு கொடுப்பான் என்று மோசேயோடு சொன்னவரே உமக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்கிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அக்கினியின் நடுவிலிருந்து இஸ்ரவேலரோடு பேசினவரே உமக்கு ஸ்தோத்திரம். முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் தேடும்போது கண்டடையத்தக்கவராய் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனாகிய கர்த்தர் பட்சிக்கிற அக்கினி, அவர் எரிச்சல் உள்ள தேவன், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உயர வானத்திலும் தாழ பூமியிலும் கர்த்தரே தேவன், ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.